ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து அருளுக. கந்தர்ப்பதர்ப்பஹர சுந்தர திவ்யமூர்த்தே காந்தா குச்சாம்புருக குட்மலலோல திருஷ்டே கல்யாண நிர்மல குணாகர திவ்ய கீர்த்தே ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். உன் திருமேனியின் அழகில் ஈடுபட்டு திருமகளும் உன்னை துயிலெழ ஒட்டாள். அவள் திருமுலைத்தடங்களின் அனுபவத்தில் ஈடுபட்டு நீயும் துயிலெழாய். அவ்வாறின்றி அருள் முதலிய உன் குணங்களின் மேன்மையை பொய்யாக்காமல் துயில் எழுந்து அடியார்களுக்கு அருள்வாயாக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். ஏதத்வ்யதிரிக்த விஷய பிராப்யத்வ பிராபகத்வ புத்திரபி ஏததபிமானரந்தர்பூதானாம் ஏதத் ராமானுஜ குருமுக கமல விலாச ஹேது கோடாவந்தர்பூதா பவதி காரியகாரணகோட்டௌ ததுத்பாதகோபயுக்த வியவசாயஸ்ய தஸ்ய தஸ்மின்னேவ கிருதத்வாத். எம்பெருமானார் சம்பந்தமுடைய ஆச்சாரியர்களிடத்தில் ஒரு சேதனன் இவர்களே பரமபிராபியம் பரமபிராபகம் என்று உறுதி கொள்வது எம்பெருமானாரது அபிமானத்தில் அடங்கிய அச்சேதனன் விஷயத்தில் நம்முடைய சம்பந்தத்தை உணர்த்தினவர்களிடம் இவனுக்கு இத்தனை ஈடுபாடு உண்டாவதே என்று எம்பெருமானாருக்கு திருமுகமலர்த்தி உண்டாக காரணமாகிறது. அவ்வுறுதி இவனுக்கு மோட்ச பலனை விளைப்பதன்று. மோட்ச பலனுக்கு உறுப்பான ஆறாகவும் உபாயமாகவும் பேராகவும் பிராபியமாகவும் இருப்பவர் எம்பெருமானாரே என்று உறுதி கொள்ளும்படியாக வன்றோ இவன் தன் ஆச்சாரியனால் ஆக்கப்பட்டிருக்கிறான் என்றிரே ஜீயர் பணிக்கும்படி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞ प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे भाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुणमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ भौमवासर युक्तायां पूर्वाषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயி ஜனன்யாச்சாரியர் ஆகியோர் மாத நட்சத்திரம். விஸ்வக்சேனர் பற்றிய செய்திகளை காணலாம். வானவர்களான நித்தியசூரிகள் வணங்கி நிற்கும் திருமலை, மேலும் எம்பெருமானின் அனைத்து செல்வங்களும் சேனை முதலியாராலே ஆளப்படுகிறது. ஆதலால் திருமலையை காக்கும் பொருட்டு சுவர்ச்சலா என்கிற தெய்வத்தன்மை பொருந்திய மங்கையின் வேண்டுகோளுக்கிணங்க அவளுக்கு மகனாக அவதரித்து அசுரர்களை எல்லாம் அழித்து கொன்று திருவேங்கடமலையை காத்தருளினார். அவ்வாறு அவர் அவதாரம் செய்தருளிய நாள் ஐப்பசி மாதம் பூராட நட்சத்திரமாகும். இச்செய்திகள் எல்லாம் வெங்கடாச்சல மகாத்மியத்தில் சொல்லப்பட்டுள்ளன. விஸ்வக்சேனர் என்கிற சேனை முதலியாரே ஸ்ரீமன் நாராயணனின் அனைத்து ஆளுமை செல்வங்களையெல்லாம் அவன் அளிக்க தாம் பெற்று உலகங்களையெல்லாம் ஆட்சி புரிந்து வருகிறார். எம்பெருமானோ ஒரு இளவரசனைப் போலே பிராட்டிமார்களோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றான். உலகங்களின் நிர்வாகம் முழுமையும் சேனை முதலியார் வசமே உள்ளன. இது பற்றி வைகுண்ட கத்தியத்திலே பகவத் ராமானுஜர் ஸ்வசங்கல்ப மாத்திர அவக்லுப்த ஜகஜன்மஸ்திதித்வம் சாதிகே ஸ்ரீமதி விஸ்வக்சேனே ன்யஸ்த சமசமஸ்த ஆத்மைஸ்வர்யம். நினைத்த மாத்திரத்தில் அசையும் அசையாத வடிவிலுள்ள பொருள்கள் அனைத்தையும் ஆக்கல், காத்தல், அழித்தல் முதலான எல்லா செயல்களையும் அண்டம், உள்ளிருக்கும் பொருள்கள், பிரகிருதி, அழிவற்ற பொருள், மகான் காரணப் பொருள் முதலானவற்றை படைக்கும் சமஷ்டி சிருஷ்டி ஒன்றோடொன்று களவாது செய்யப்பட்ட பஞ்சபூதங்களின் படைப்பு ஆகியன எம்பெருமான் ஒருவனுக்கே உரியதானாலும் அதனை கைங்கரிய செல்வத்துக்கு இட்டு பிறந்த சேனை முதலியாரிடத்தில் வைத்திருக்கிறான் என்பது பொருள். இந்த கருத்தை பெரியாழ்வாரும் ஆளவந்தாரும் ஸ்ரீ பராசர பட்டரும் வெளியிட்டுள்ளனர். எம்பெருமான் போனகம் செய்த சேடத்தை உண்பவர் என்றே அவருக்கு நிரூபகம். ஆதலால் அவர் சேஷாச்சனர் என்கிற திருநாமம் பெற்றார். ஆச்சாரிய பரம்பரையில் பெரிய பிராட்டியாருக்கு அடுத்தபடி எழுந்தருளியிருக்கிறார் சேனை முதலியார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். ஹிருஷிகேஷக இந்திரியங்களுக்கு நியாம்யகன், பிரமன் முதலான அனைத்து தேவதைகளுடையவும் இந்திரியங்களை அடக்கி ஆள்பவன். ஹிருஷீகம் என்றால் இந்திரியம் என்று பொருள்படும். ஹர்ஷம் என்றால் மகிழ்ச்சி, சுகம், இவற்றுடன் உற்சாகம், ஆனந்தம், ஐஸ்வர்யம் இவை பொருந்தியவனாதலால் ஹிருஷிகேசன் எனப்படுகிறான். இருடிகேசன் எம்பிரான் என்கிறார் ஆழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை சொற்கள் அநேகமாக அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். சேஷி பெருமாள், தலைவன், லீடர். சேஷன் நாம் அனைவரும், தொண்டன், சர்வன்ட். சேஷத்துவம் தலைவனுக்கு, பெருமாளுக்கு. ஆய் கைங்கரியம், பணி செய்யும் அறிவு. Knowledge of serving as a servant of the leader. பாரதந்திரியம் தொண்டனாயிருந்து தலைவனின் ஆசைகளை நிறைவேற்றுதல், பெருமாள் விருப்பத்திற்காகவே இருத்தல். Being a servant and fulfilling the wishes of the leader.